தருமபுரம் ஆதீனத்தில் பட்டின பிரவேசம் விழா இசை நிகழ்ச்சிகளுடன் துவங்கியது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. தமிழகத்தில் இருந்து அனுப்பிய நிவாரணப் பொருட்கள் இலங்கை சென்றடைந்தது. இலங்கை அரசிடம் ஒப்படைத்தார் இந்திய தூதர் கோபால் பாக்லே. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இலங்கை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நன்றி. 2 பில்லியன் மதிப்பிலான பொருட்கள் கொழும்பு துறைமுகம் வந்து சேர்ந்ததாக மகிழ்ச்சி. முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை மேட்டூர் செல்கிறார். 24ஆம் தேதி காலை மேட்டூர் அணையை திறந்து வைக்கிறார். மத்திய அரசை போலவே பெட்ரோல் டீசல் வரியை குறைக்க வேண்டும். தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை. ஸ்ரீபெரும்புதூரில் 155 கோடி ரூபாய் செலவில் புதிதாக ESI மருத்துவமனை மத்திய அமைச்சர்கள் அடிக்கல் நாட்டினர். BE BTech உள்ளிட்ட பொறியியல் படிப்புக்கான கட்டணம் உயர்வு. குறைந்தபட்சம் 79,600 ரூபாய் வசூலித்துக் கொள்ள AICTE அனுமதி. மாப்பிள்ளை சம்பா அரிசிக்கு புவிசார் குறியீடு பெறுவது பற்றி முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும். உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தகவல். திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் அருகே ONGC குழாயில் உடைப்பு. கச்சா எண்ணெய் வெளியேறியதால் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை. ராஜீவ்காந்தி நினைவு நாளில் 6 பேரின் விடுதலை பற்றி ஆலோசனை நடத்துவதா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தமாக தலைவர் GK Vasan கண்டனம். 10.5% இடஒதுக்கீடு வழங்குவது காலத்தின் கட்டாயம் என அன்புமணி ராமதாஸ் கருத்து. பாமக பொதுக்குழுவில் பேச்சு. கொடைக்கானலில் ஜிப்லைன் சவாரி அறிமுகம். இயற்கை அழகை பார்த்து உற்சாகம் அடைந்த பயணிகள். சென்னை அண்ணா நகரில் விதிமீறலில் ஈடுபட்ட தனியார் பாருக்கு சீல் வைத்த போலீசார். மது விருந்தில் இளைஞர் உயிரிழந்ததை தொடர்ந்து நடவடிக்கை.
2G வழக்கில் தற்கொலை செய்த சாதிக் பாட்ஷாவின் நண்பர் கெவின் கைது. கட்டுமான நிறுவனத்தில் 50 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியதாக குற்றச்சாட்டு. நெல்லை கல்குவாரி விபத்தில் பாறைக்குள் சிக்கிய லாரி ஓட்டுநர் ராஜேந்திரன் உடல் மீட்பு. 8 நாட்களுக்கு பின் மீட்கப்பட்டு உடல் கூராய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பஞ்சாபில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்த சிறுவன் உயிரிழப்பு. 100 அடி ஆழத்தில் மயங்கி கிடந்த சிறுவன் 9 மணி நேரத்திற்கு பின் சடலமாக மீட்பு. வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் நாளை ஞானவாபி மசூதி வழக்கு விசாரணை. உச்சநீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து நீதிபதி அஜயகிருஷ்ண விசாரணையை தொடங்குகிறார். இலங்கையில் பெட்ரோல் சமையல் எரிவாயு வாங்குவதற்காக குவிந்த மக்கள் பல மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்து கிடக்கும் அவலம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான T20 தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பு. அணியில் மீண்டும் தினேஷ் கார்த்திக் சேர்க்கப்பட்டார்.